இப்போ பார்த்தீங்கன்னா மீன் அமிலத்தை வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம் செடிங்களுக்கு, கொத்தவரங்காய் செடிக்கு இயற்கை முறையில்.
குளுக்கு குளுக்கு நல்லா.
டேய் நல்லா குலுக்கணும். வெரி குட் வெரி குட். நல்லா குலுக்கணும். குலுக்கிட்டு ஒரு 50 மில்லி மட்டும் ஊற்று போதும். ஒரு டேங்க்குக்கு 50 மில்லி, 15 லிட்டர் டேங்க் இது. ஓகே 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 ஓகே, போதும்டா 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 போதும்.
50 மில்லி போதும்.
டேங்கில் ஊற்று ஊற்று. ஓகே, அடுத்தது தண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். டேங்க்கில் ஊற்றியாச்சு 50 மில்லி. தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு பொறுமையாக பொறுமையாக ஊற்று, கீழே ஊற்றாமல் ஊற்று, பொறுமையாக ஊற்று. ஓகே, தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஃபுல்லாகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மீனோட முள்ளுலாம் இருக்கும், வடிகட்டியாச்சு. வடிகட்டி வெளியே ஊற்றியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு
பூஞ்செடி வச்சிடலாமா? பூஞ்செடி
இப்போ ரெடியாக ஆகுறாரு, டேங்கை மாட்ட போகிறாரு.
இல்லை, அங்கேருந்து வரலாம். காற்று ஓட்டமா இப்படி இங்கே தண்ணி இங்கே தானே இறக்குது.
பாத்துடா பாத்துடா, உஷாரா, பொறுமையா பொறுமையா வா வா. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வா, இந்த பக்கம் அப்படியே போகலாம்.
அப்படியே வா, அப்படியே வா.
நான் நேராக இப்போ கொத்தரங்காய் தோட்டத்துக்கு போகிறோம். கொத்தரங்காய் தோட்டத்தை ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ண போகிறோம்.
கொத்தரங்க ஃபஸ்ட்டு அடிச்சிடு. கொத்தரங்க ஒரு டேங்க் அடிக்குமா? கொத்தரங்க ஃபுல்லா பொறுமையாகவே அடி, அடிக்கலாம்.
ஓகேடா, ஸ்டார்ட் பண்ணு.
நல்லா வாசனை அடி.
பாருங்கள், கொத்தரங்காய் செடிக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு அடிக்கிறதுக்கு.
கரெக்டாக இருக்கும் இந்த பக்கம் போகிறதுக்கு. காற்று ஓட்டம்.
நல்லா ஸ்மெல்லு வருது. அப்படியே ஸ்ப்ரே வர ஆரம்பித்தோடனே நல்லா ஸ்மெல்லு வருது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா மருந்து வாசனையோட நல்லாயா இருக்குது, நல்லா வாசனை கம கமன்னு வருது. பூச்சி விரட்டுறதுக்கு இது தேவையாக இருக்கும், தேவையான உதவியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.